ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். படித்ததில் வலித்தது, அதே நேரத்தில் பிடித்ததுன்னு கூட சொல்லலாம். அந்த கதை தான் வந்து முதியோர் காப்பகம் அப்படிங்கிற டைட்டிலை நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். ஸோ முதியோர் காப்பகம் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ஆதரவற்ற முதியோர்களுக்கான நம்பிக்கை கூடாரமாக விளங்குவது வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் காப்பகம் தான். ஸோ அதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேட்கலாமா? கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். முதியோர் காப்பகம் ஒன்றிற்கு ஒரு மணி ஆர்டர் வந்தது. இத்துடன் ஆயிரம் ரூபாய் அனுப்பியுள்ளேன். நானும் என்னுடைய மனைவியும் இதில் உள்ள முகவரியில் இருக்கிறோம். நாங்கள் ஒரு சிறிய இட்லி கடை நடத்தி வருகிறோம். இருவரும் அறுபது வயதை கடந்தவர்கள். நான் இறந்துவிட்டால் என்னுடைய மனைவியை பார்த்து கொள்ள ஒருவரும் இல்லை. எனவே எனக்கு பின் அவளை உங்கள் இல்லத்தில் பராமரிக்க வேண்டும். அதற்காக என்று இந்த பணத்தை அனுப்புகிறேன். வார வாரம் ரூபாய் ஆயிரம் அனுப்பிவிடுகிறேன். மீதி தொகையை உங்கள் காப்பகத்திற்கான செலவுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். மீதி பாதியை என் மனைவி பெயரில் வரவு வைத்துக் கொள்ளுங்கள். என்றாவது ஒரு நாள் நான் அனுப்பும் தொகை வராவிட்டால் தயவு செய்து இதில் உள்ள முகவரிக்கு வந்து என் மனைவியை அழைத்துச் செல்லுங்கள். இப்படிக்கு மீனாள் ராமசாமி என்று எழுதியிருந்தது அந்த மணி ஆர்டர் குறிப்பில். சென்னையில் உள்ள அந்த முதியோர் காப்பகத்தில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் ஐம்பது பேர் இருக்கின்றனர். தொடர்ந்து வாரா வாரம் இந்த தொகை அந்த காப்பகத்திற்கு வந்து கொண்டிருந்தது. யார் அந்த மீனாள் ராமசாமி என்று அறிந்து கொள்ள காப்பக மேனேஜருக்கு ஆவல் அதிகரித்து வந்தது. ஒரு நாள் நேரில் சென்று பார்த்து வர வேண்டும் என்று நினைத்தார் அவர். ஆனால் வேலை பளு காரணமாக அவரால் முடியவில்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று கண்டிப்பாக பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார் அந்த மேனேஜர். அந்த மேனேஜர் அவருடைய இருசக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொண்டார். அவர் அங்கு செல்வதற்கு இரண்டு மணி நேரம் ஆனது. சின்ன கட்டிடம். வெளியில் தகர பலகையில் கூரை வேயப்பட்டிருந்தது. பெரிய கேஸ் அடுப்பு மற்றும் இட்லி பானை எல்லாம் இருந்தது. எழுபது வயது இருக்கும் ஒரு முதியவர் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். நீங்கள் தானே மீனாள் ராமசாமி என்று கேட்டார் அவர். ஆமா தம்பி, நீங்க யாரு என்று கேட்டார் அந்த முதியவர். விவரங்களை சொன்னார் அந்த மேனேஜர். அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா என்று இருக்கையை காண்பித்தார் முதியவர்.
ஒன்னும் வேண்டாங்க ஐயா, தண்ணீர் மட்டும் கொடுங்க. தண்ணீர் கொடுத்தபடியே, நாங்க ரெண்டு பேரும் இந்த இட்லி கடையை முப்பது வருஷமா நடத்திட்டு வர்றோம். ஆரம்பத்துல ரெண்டு இட்லி ஒரு ரூபான்னு வித்து வந்தோம். பிறகு ரெண்டு மூணு என்று இப்போது ஐந்து ரூபாய்க்கு விற்று வருகிறோம். எங்கள் கடையில் நான்கு இட்லி சாப்பிட்டாலே சாதாரணமாக ஒருவருக்கு வயிறு நிறைந்துவிடும். கூலி வேலை பார்ப்பவர்கள் மற்றும் கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகள் என்று நிறைய பேர் இங்கே வருவார்கள். நாங்கள் இருவரும் தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு குழந்தைகள் இல்லையப்பா. எனவே அதிக செலவுகள் இல்லை. அதனால் குறைந்த செலவிலேயே இட்லியை விற்பது என்று முடிவு செய்துவிட்டோம். வாரா வாரம் உங்கள் காப்பகத்திற்கு அனுப்பிய தொகையை விட மேலும் கொஞ்சம் மிஞ்சும். அதை ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு நோட்டு புத்தகங்கள் என்று என் மனைவி வாங்கி கொடுத்து விடுவாள். எல்லோரையும் எங்கள் குழந்தைகளாக பாவித்துக் கொள்கிறோம் என்று விவரமாக சொல்லி முடித்தார் அந்த முதியவர். இதற்குள் மணி மாலை ஐந்து ஆனது. இப்போது ஆரம்பிச்சாதான் ஆறு மணிக்கு இட்லி ரெடியாகும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தார் அவர். சரிங்கய்யா, உங்களை பார்க்க வந்தேன், வேற விஷயம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போறேனே என்றார் மேனேஜர். சரியாக ஆறு மணி இருக்கும். ஒரு பெரிய பாத்திரம் நிறைய இட்லி இருந்தது. அடுத்த பாத்திரத்தில் நிறைய சாம்பார் இருந்தது. வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருவரும் நான்கு கொடுங்கள், ஐந்து கொடுங்கள் என்று ஒரு பாத்திரத்தில் இட்லியும் மறு பாத்திரத்தில் சாம்பாரையும் வாங்கி கொண்டு சென்றார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அங்கு கல்லாப்பெட்டி அருகில் யாரும் இல்லை. வருபவர்கள் அதற்கான பணத்தை பெட்டியில் போட்டுவிட்டு பாக்கி சில்லறையும் எடுத்துக்கொண்டார்கள். பெரியவர்கள் இருவரும் அந்த பக்கமே பார்க்கவில்லை. இட்லி சாம்பார் கொடுப்பதிலேயே கவனத்தை செலுத்தினார்கள் அவர்கள். கல்லாப்பெட்டியில் ஒருவரும் இல்லையே, யாராவது ஏமாத்தினா என்ன செய்வீங்க என்று அவர்களை பார்த்து கேட்டார் மேனேஜர். இல்ல தம்பி, அப்படியெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் போனா போகுது போ. காசு இல்லாம கூனி குறுகி பிச்சை எடுக்கிறது கஷ்டமாக இருக்கிறவங்க தான் சாப்பிட்டுட்டு போகட்டும் என்று விட்டு விடுறேனா. இது நாள் வர எனக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. இதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் தம்பி என்று சொன்னார் அவர். மேனேஜருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா என்று வியப்படைந்தார் அவர். மேலும் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அவரிடம் விடைபெற்று கொண்டு ஊருக்கு வந்துவிட்டார் மேனேஜர். மாதங்கள் சில போனது. கடந்த இரண்டு வாரங்களாக மணி ஆர்டர் வரவில்லை. என்ன விஷயம் என்று மேனேஜருக்கு புரியவில்லை. காப்பகத்தின் உரிமையாளரிடம் சொல்லி இருவரும் காரில் போவதாக முடிவு செய்தார்கள்.
மாலை ஆறு மணிக்கு அவர்கள் அங்கே போய் சேர்ந்தார்கள். எப்போதும் போல் இட்லி வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. மீனாட்சி அம்மாள் மட்டும் இட்லி கொடுத்து கொண்டிருந்தார். எல்லோரும் வந்து வாங்கி கொண்டு போனார்கள். அதே கல்லாப்பெட்டி. எல்லோரும் பணத்தை போட்டு பாக்கியை எடுத்துக்கொண்டு போனார்கள். சாம்பார் பாத்திரத்திலிருந்து வாங்குபவர்களே சாம்பாரை ஊற்றிக்கொண்டு போனார்கள். மீனாள் ராமசாமியை மட்டும் அங்கே காணவில்லை. உள்ளே நுழைந்தபோது அவருடைய பெரிய புகைப்படம் மாலை போட்டு வைத்திருந்தார்கள். மேனேஜருக்கு புரிந்துவிட்டது. விசாரித்ததில் அவர் இறந்து இருபது நாட்கள் ஆனதாம். அங்குள்ள மக்கள் உதவியால் ஈமச்சடங்குகள் நடந்ததாம். இரண்டு நாட்களாகத்தான் மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளாராம் அவர் மனைவி. உங்கள் கணவர் எங்கள் காப்பகத்திற்கு வாரா வாரம் பணம் அனுப்பும் விபரம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் உரிமையாளர். தெரியும் என்று சொன்னார் அந்த அம்மாள். நீங்க காப்பகத்துக்கு வருவதற்கு தயாரா இருக்கீங்களா என்றார் மேனேஜர். இல்லைங்க ஐயா, அவர் இறந்த உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் காட்டின அன்பு என்னை வியப்படைய செஞ்சிருச்சு. அதனால என்னால முடியற வரைக்கும் இந்த கடையை நடத்துறதுன்னு முடிவு செஞ்சுட்டேன். அடுத்த வாரத்துல இருந்து என்னுடைய கணவர் அனுப்பின தொகையை நானே தொடர்ந்து அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்க உங்க காப்பகத்துல கணக்குல வச்சுக்குங்க. அங்க இருக்கிற வயசானவங்களுக்கு என் கணவரோட ஆசைப்படி உபயோகப்படட்டும் அந்த பணம். என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம். இங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்னை நல்லா பாத்துக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கய்யா என்றார் மீனாட்சி அம்மாள். சரிம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டதுன்னா எங்களுக்கு போன் செய்யுங்க என்று சொல்லி காப்பகத்தின் முகவரி அட்டனையை கொடுத்துவிட்டு திரும்பினார்கள். இப்போது அவர்களுக்கு புரிந்துவிட்டது இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று. எதையும் பெறுவதை விட கொடுப்பதில்தான் ஆனந்தம், அமைதி, திருப்தி, நிம்மதி எல்லாம் உள்ளது என்பது அவர்களுக்கு புரிந்தது. நாமும் இதை புரிந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நன்றி.